இந்திய ரயில்வே சார்பாக நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை 16இலிருந்து 20ஆக உயர்த்துவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் நமது தமிழ்நாட்டிலும் ஒரு வந்தே பாரத் ரயில் இடம்பெற்றுள்ளது. சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் இனிமேல் 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. மற்றும் நாளை முதல் சென்னையிலிருந்து ஜோத்பூருக்கு புதிய ரயில் சேவை துவங்கப்பட இருக்கிறது. இந்த புதிய அதிவிரைவு ரயில் சேவையை மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் துவங்கி வைக்க இருக்கின்றார். மேலும் இதற்கான கால அட்டவணையும் வெளியிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். அங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான ரயில் வந்தே பாரத் ரயில் நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. ஒரு சில வழித்தடங்களில் 8 பெட்டிகளும், ஒரு சில வழித்தடங்களில் 16 பெட்டிகளும், குறிப்பிட்ட வழித்தடங்களில் 20 பெட்டிகளையும் கொண்டு இந்த ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களுடைய தேவை எந்த வழித்தடத்தில் அதிகமாக இருக்கின்றதோ அந்த வழித்தடங்களில் கூடுதல் பெட்டிகளை இணைச்சிட்டே இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் 4 வந்தே பாரத் ரயில்களின் பெட்டிகளின் எண்ணிக்கையை 16இலிருந்து 20ஆக உயர்த்துவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் நமது தமிழ்நாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வந்தே பாரத் ரயில் தான் சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில். இந்த வந்தே பாரத் ரயில் சேவை ஆரம்பத்தில் ஒரு சிறப்பு ரயிலாக தான் இயக்கப்பட்டது. பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கு இந்திய ரயில்வே முடிவு செய்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த வந்தே பாரத் ரயில் துவங்கப்படும் பொழுதே 16 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக தான் துவங்கப்பட்டது. ஏனென்றால் பொதுமக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு 8 பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் பொழுது இருந்தது. இந்நிலையில் தான் தற்போது 16 பெட்டிகளும் பற்றாத நிலையில் 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக மாற்றுவதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. Train number 20627 20628 Chennai Egmore Nagercoil Chennai Egmore Vande Bharat express. இந்த ரயில் புதன்கிழமை நீங்களாக வாரத்தின் 6 நாட்களும் காலை 5 மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு மதியம் 1:50 மணிக்கு சென்று சேருது. மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து மதியம் 2:20 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு இரவு 11 மணிக்கு வந்து சேர்கின்றது. இதுல இந்த ரிட்டர்ன் டைரக்ஷனான நாகர்கோவில் சென்னை எக்மோர் வந்தே பாரத் தான் ஒரு மிகப்பெரிய ஹைக் அடிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த ஒரு சேவைக்கு கிடைக்கப்பெற்றது. ஏனென்றால் ஒரு பிற்பகல் நேரத்தில் நம்ம தென் மாவட்டங்களிலிருந்து புறப்பட்டு நேரடியாக சென்னைக்கு இரவுக்குள்ளே சென்று சேர்ந்து விட முடியும். இதுதான் இந்த ரயிலுக்கான ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் அமைஞ்சிச்சு. நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலி, கோவில்பட்டி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், தாம்பரம் ஆகிய நிறுத்தங்களுடன் செல்லக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயில் வருகின்ற மே 8ஆம் தேதியிலிருந்து 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக மாற்றப்படுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. 16 பெட்டிகளை கொண்ட ரயிலானது 20 பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட இருக்கின்றது. இந்த 16 பெட்டிகளை வேறு ஏதேனும் வழித்தடங்கள்ல 8 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயிலுக்கு டிமாண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த 16 காரை கொடுத்துருவாங்க. தற்போது 16இலிருந்து 20ஆக மாற்றப்படும் பொழுது கூடுதலாக 4 பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளது. இது தவிர வேறு 3 வழித்தடங்களையும் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மும்பை சென்ட்ரலில் இருந்து காந்தி நகர் வரை செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலுக்கும் 16 பெட்டிகளிலிருந்து 20 பெட்டிகளாக உயர்த்துவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போலவே ஹவுராவிலிருந்து பூரி, மும்பை CSMT சோலாப்பூர் உள்ளிட்ட இந்த 3 வழித்தடங்களிலுமே இந்த 20 பெட்டி வந்தே பாரத் ரயிலை ஒதுக்கீடு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 4 வழித்தடங்கள், அதில் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வழித்தடமும் ஒன்று.
இது தென் மாவட்ட மக்களிடையே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் தெற்கு ரயில்வேயை பொறுத்தவரை கேரளாவில் மட்டுமே 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் காசர்கோடு திருவனந்தபுரம் வழித்தடத்தில் இயக்கப்படுகின்றது. தெற்கு ரயில்வேயின் இரண்டாவது 20 பெட்டி வந்தே பாரத் தற்போது தெற்கு ரயில்வேயின் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கின்றது வரும் மே 8 முதல். இதே போலவே நாளை முதல் சென்னையிலிருந்து ஜோத்பூருக்கு புதிய ரயில் சேவை வாரத்தில் 5 நாட்களுக்கு துவங்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே இது தொடர்பான ஒரு வீடியோ நம்ம பதிவு செய்திருப்போம். சென்னையிலிருந்து ஜோத்பூருக்கு புதிய ரயிலை இயக்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது என்று தற்போது அது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. நாளை மே 3 அன்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இந்த புதிய ரயில் சேவையை சென்னை சென்ட்ரலில் இருந்து துவங்கி வைக்க உள்ளார். 02625 என்கிற எண்ணில் நாளை மாலை 5:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய ரயில் மூன்றாவது நாள் மே 5 மதியம் 12:30 மணிக்கு பகத் கி கோத்திக்கு செல்ல உள்ளது. இது துவக்க விழா சிறப்பு ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. வாரத்தில் 5 நாட்கள் இந்த அதிவிரைவு ரயில் சேவை தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது. இந்த ட்ரெயினோட ரெகுலர் சர்வீஸ் எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா சென்னை சென்ட்ரலிலிருந்து மே 5 முதலும் பகத் கி கோத்தியிலிருந்து மே 6 முதலும் துவங்கப்பட இருக்கின்றது. இந்த ட்ரெயினோட நம்பர் 20625 20626 Chennai Central Bhagat Ki Kothi Chennai Central super fast express. Chennai சென்ட்ரலிலிருந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய 5 நாட்களும் இரவு 7:45 மணிக்கு புறப்படக்கூடிய அதிவிரைவு ரயில் ஜோத்பூரின் பகத் கி கோத்தி ரயில் நிலையத்திற்கு மூன்றாவது நாள் மதியம் 12:15 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பகத் கி கோத்தியிலிருந்து ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய 5 நாட்களும் காலை 5:30 மணிக்கு புறப்படக்கூடிய அதிவிரைவு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் இரவு 11:15 மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் வாரத்தில் 5 நாட்களுக்கு இந்த அதிவிரைவு ரயிலை சென்னை சென்ட்ரல் இருந்து ஜோத்பூர் வழித்தடத்தில் இயக்க இருக்கிறாங்க. இந்த ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து சூலூர்பேட்டா, கூடூர், நெல்லூர், ஒங்கோல், விஜயவாடா, கொண்டப்பள்ளி, கம்மம், வாராங்கல், பாலார்ஷா, சந்திராபூர், வார்தா, தாமன்கான், பட்னேரா, அகோலா, மல்காபூர், புசவல், ஜால்கன், நாடர்பர், உத்னா, பாருச், வடோடரா, ஆனந்த், சபர்மதி, மகிசீனா, பில்தி, ராணிவாரா, மார்வார், பின்வல், ஜலோர், சம்தாரி, லூனி ஜங்ஷன் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று ஜோத்பூரின் பகத் கி கோத்தி நிலையம் வரை ஒரு புதிய வழித்தடத்தில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவரை இந்த ஒரு வழித்தடம், அதாவது இந்த சம்தாரி பில்தி அப்படிங்கிற இந்த ஒரு வழித்தடத்தின் வழியாக சென்னை சென்ட்ரல் இருந்து நேரடியாக ரயில் எதுவும் கிடையாது. சென்னை சென்ட்ரல் என்ன தமிழ்நாட்டிலிருந்து எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. தற்போது சூரத் ரயில் நிலையத்தோட மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால இந்த ரயில் சூரத் ரயில் நிலையத்தை கிராஸ் பண்ணி போகும்போது சூரத்ல ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக சூரத் போற பேசஞ்சர்ஸ் உத்னால இறங்கி போகலாம். அதே மாதிரி அகமதாபாத்லயும் பாத்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின் ஸ்டேஷனோட ஒர்க்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கிறதுனால அங்கேயுமே மேக்ஸிமம் ட்ரெயின்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டாப் பண்றதே கிடையாது. அகமதாபாத்தோட சபர்மதி ஸ்டேஷன்ல இந்த ட்ரெயினுக்கு ஸ்டாப்பிங் கொடுத்திருக்காங்க. எனவே அகமதாபாத் செல்லக்கூடிய பயணிகள் சபர்மதியில் இறங்கி இந்த ஒரு ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். சென்னையிலிருந்து சூரத், வடோதரா, அகமதாபாத், ஜோத்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு இனிமேல் வாரத்தில் 5 நாட்களும் பயணிக்க முடியும் இந்த ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் மூலமாக. தற்போது வாரத்தில் 3 நாட்களுக்கு மட்டுமே சென்னையிலிருந்து ஜோத்பூரை இணைக்கும் வகையில் ரயில்கள் இருந்து வரும் நிலையில் தற்போது டெடிகேட்டடா சென்னையிலிருந்து வாரத்தில் 5 நாட்களுக்கு இனிமேல் ஜோத்பூருக்கு ரயில் மூலமாக செல்ல முடியும். இந்த ரயிலோட பெட்டி முறை என்னன்னு பாத்தீங்கன்னா 2 AC 2 tier, 4 AC 3 tier economy, 4 AC 3 tier, 6 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு UOG சேர்த்து மொத்தமாக 22 LHB வகையிலான பெட்டிகளை கொண்டு இந்த ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க.
நாளை தினம் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இந்த ரயிலை சென்னை சென்ட்ரலிருந்து துவங்கி வைக்க இருக்கின்றார். வழக்கமான சேவை வருகின்ற மே 5 சென்னை சென்ட்ரலில் இருந்து மே 7 பகத் கி கோத்தியிலிருந்தும் துவங்கப்பட இருக்கின்றது. இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய மக்கள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.